கழுத்து வலிக்கு 1008 காரணம் இருக்குது. என்ன காரணம் இருந்து சொல்ல, ப்ரெஷர் சுகர்லாம் இல்லை, அது ஒரு காரணமே கிடையாது. கழுத்தில் வலி வருதுன்னா நீங்கள் அந்த சர்வைக்கல் வெட்டிப்பரா இருக்கு இல்லையா, அந்த கழுத்தில் 7 எலும்பு இருக்குது. இந்த எலும்பு அது அந்த அலைன்மெண்ட்டில் அப்படியே இருந்தால் உங்களுக்கு வலி வராது. நீங்கள் தலையணையை உயரமாக வச்சு இப்படி வச்சு இப்படி பெண்டு பண்ணிட்டீங்கன்னா அது ஸ்ட்ரெயின் ஆகும். மசில் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்காது, அது ஃப்ரீயாக இருக்காது. அதுக்கு ஒரு அழுத்தம் வந்துடும் மசிலுக்கு. அப்போ பெயின் வலி வரலாம். நீங்கள் பைக்கில் அதிக தூரம் டெய்லி பிரயாணம் பண்ணாலும் அந்த கழுத்து நரம்புகளை வந்து அந்த எலும்பு தேய்மானம் வந்து அதில் வரலாம். ஒரே பொசிஷனில் எப்படி கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துருக்கவங்க இல்லை உட்காந்து நீங்கள் ஜோசியம் பார்க்குற ஆள்னு நினைக்கிறேன். அப்படியே நீங்கள் எப்போதும் பார்த்துக்கிட்டே இருக்கிறனாலையும் அதனால் கழுத்து வலி வரலாம். நாள் பட கொஞ்ச நேரம் பார்க்கணும், ஒரு மணி நேரம் பார்க்கணும். ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் எழுந்து நடந்து கொஞ்சம் கழுத்தை அங்கங்கே அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விட்டுட்டு காலையில் எக்ஸசைஸ் பண்ணும்போதுமே கொஞ்சம் கழுத்துக்கு சின்ன சின்ன எக்ஸசைஸ், எல்லா இடமும் எல்லா மூமெண்ட்டும் வர்ற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் கொடுத்தா கழுத்து வலி வராது. மற்றபடி எங்கே போனாலும் நீங்கள் எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா எலும்பில் தேஞ்சிருக்கும்பாங்க. அது தேயாமல் என்ன செய்யும், பிறந்ததுலேருந்து வளர வரைக்கும் தேஞ்சிக்கிட்டு தானே இருக்கும். அது ஒன்றும் முக்கியமான காரணம் இல்லை. நம்ம அதுக்கு ஸ்ட்ரெயின் கொடுக்குறோம், அது கொஞ்சம் ஃப்ரீயாக இல்லாமல் நம்ம அது ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது மசிலை இப்படி பெண்ட் பண்ணி வைக்கும்போது வலி வரலாம். அல்ல நான் சொன்னால் ஒரே பொசிஷனில் இருந்தால் ஸ்டிஃபாகி வலி வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அப்படி வந்தீங்கன்னா சரியான. சில நேரம் ரொம்ப வலி வரும் சிலருக்கு. அந்த மாதிரி நேரங்களில் மருந்து மாத்திரை எடுத்துக்கலாம், லோக்கலாக ஆயின்மெண்ட் போட்டு சரி பண்ணிக்கலாம். இன்னும் சரியாக வரல அப்படின்னா ஃபிசியோதெரப்பி, அந்த ஃபிசியோதெரப்பி ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா ஒரு வாரம் நாளும் கடந்துடும். நம்ம கொடுக்குற வைத்தியத்தில் கொஞ்சம் சரியாகும், அப்புறம் நாள் கடந்துடுது, நாள் போக போக அதுவும் சரியாயிடும். அதனால் அது ஒன்றும் பெரிய சீரியஸ் மேட்ரு கிடையாது. ஆனால் இப்போ நம்ம ஒர்க்கு பிரச்சனையினாலே வருது. நம்ம அப்படியே உட்காந்து பார்க்குற ஒர்க்குனால கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேர் கழுத்து வலி வருது. அதுபோக டூ வீலர் நிறையா போகிறவங்க அவங்களுக்குலாம் பேக் பெயின் வருது அல்லது கழுத்து வலி வருது. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம டூ வீலரில் போகும்போது சும்மா கட கட கடன்னு பள்ளம் மேடெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு போகக்கூடாது. அந்த பள்ளங்க மேடெல்லாம் வந்துன்னா அதுக்குரிய மரியாதை கொடுத்து சுலவாக போனீங்கன்னா அந்த எலும்பு, அந்த ஸ்கெலிட்டல் சிஸ்டம், அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக இருக்கும்.